வணக்கம். செங்கத்தில் தனியார் ஜவுளி கடையின் தீபாவளி மற்றும் பொங்கல் பரிசு மழை கொண்டாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் போளூர் சாலையில் அமைந்துள்ள சிவானி ஜவுளி கடை தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 1000க்கு மேல் ஜவுளி எடுக்கும் அனைவருக்கும் பரிசு கூப்பன்கள் வழங்கப்பட்டு குலுக்கல் முறையில் 20 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்க திட்டமிட்டிருந்தது. அதற்கான கூப்பன்களை சேகரித்து முதல் பரிசாக 1 லட்சம் மதிப்பிலான ஹோண்டா யூனிகான் பைக், இரண்டாவது பரிசாக ஸ்ப்ளெண்டர் பைக், மூணாவது பரிசாக ஸ்கூட்டி, நான்காவது பரிசாக ஃப்ரிட்ஜ் மற்றும் சோபா, எல்இடி டிவி, பசுமாடு மற்றும் ஆடுகள் உள்ளிட்ட 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 444 அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த பரிசு வழங்கும் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்கள் கலந்து கொண்டு அதிர்ஷ்டசாலிகளை குலுக்கல் முறையில் தேர்வு செய்தார். பின்னர் வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தவர்களை சிவானி ஜவுளிக்கடை உரிமையாளர் வரவேற்று பொன்னாடை போர்த்தி பரிசுகளும் வழங்கினார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
சேவையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட சிவானி சில்கோஸ். சிவானி சில்கோஸ் கொண்டாடும் தீபாவளி மற்றும் தமிழர்களின் திருநாள் பொங்கல் திருநாள் கொண்டாட்டத்தில் முதல் பரிசை எடுக்கின்றார் சி பாலாஜி. முதலாவது பரிசாக பைக்கை வென்றிருக்கின்ற செங்கத்தை சேர்ந்த சி இரண்டாவது பரிசாக ஹீரோ ஸ்பிளெண்டர் பைக் பெற்றிருக்கின்றார். இரண்டாவது பரிசாக ஹீரோ ஸ்பிளெண்டர் பைக் பெற்றிருக்கின்றார். தோக்கோடியை சேர்ந்த கனிஷ்கா, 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 தோக்கோடியை சேர்ந்த கனிஷ்கா அவர்கள் இரண்டாவது பரிசினை பெற்றிருக்கின்றார். மூன்றாவது.